Good morning and வணக்கம். Welcome to the channel. இன்றைக்கி நம்ம ஒரு இண்டிவிஜுவல் ஒரு ஃபுட் எடுத்துகிட்டு அதோட Food cost எப்படி பண்ண போகிறோம், எப்படி பண்ணலாம் அப்படி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம ஃபுட் காஸ்டோட ஜென்ரல் ஃபார்முலா பார்த்துருக்கோம். இப்போது ஒரு டிஷ் எடுத்துகிட்டு அந்த டிஷ்ஷில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணுறோம், அந்த இந்த இன்க்ரீடியன்ஸ்க்கு எவ்வளோ ப்ரைஸ் வருது, அதோட காஸ்ட் நம்ம எப்படி கால்குலேட் பண்ணலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வீடியோவில் ஒரு standard recipe ஃபார்மேட்லேருந்து ஒரு டிஷ்ஷோட காஸ்ட் எடுக்க போகிறோம். டிஷ்ஷோட காஸ்ட் பர்சன்டேஜில் Food cost பர்சன்டேஜ் நம்ம எப்படி கண்டுபிடிக்க போகிறோம், அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நார்மலாக நீங்கள் பார்க்கறது வந்து standard recipe format. அதில் ஃபர்ஸ்ட் டாப் லெவலில் பார்த்தீங்கன்னா அது வெதர் it's starter, soup இல்லை மெயின் கோர்ஸ் அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா we will have a டிஷ்ஷோட name. So identify எல்லாருக்கும் வந்து ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு, இல்லை வந்து நீங்கள் வந்து ஒரு ரெசிபியை பிரிண்ட் பண்ணிவிட்டு உங்களோட காமியோ உங்களோட கிச்சன் டீமுக்கோ கொடுக்குறீங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு வந்து அந்த டிஷ்ஷோட நேம் என்ன அப்படிங்கிறது கிளியராக தெரியறதுக்காக. அடுத்து அடுத்து வர்றது நம்ம டிஷ்ஷோட பிக்சர். ஸோ அந்த அந்த டிஷ் வந்து கெஸ்ட்டுக்கு இப்படி தான் சர்வ் பண்ண போகிறோம், இந்த இந்த மாதிரி தான் நம்ம அதை பிளேட்டிங் பண்ணி சர்வ் பண்ண போகிறோம், அதுக்கு இந்தந்த சாசஸ்லாம் வந்து சைடில் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு கிளியர் பிக்சர் அதில் நம்ம போஸ்ட் பண்ணிடுவோம். அடுத்தது அவுட்லெட் நேம். அவுட்லெட் நேம் பார்த்தீங்கன்னா லைக் எனி ரெஸ்டாரண்ட் நேம் இல்லை வந்துட்டு உங்களோட ஹோட்டல் நேம் என்ன வச்சுருக்கீங்களோ அது. அப்புறம் டேட். டேட் வந்து எதை நீங்கள் அந்த ரெசிபி என்னைக்கு கிரியேட் பண்ணுறீங்களோ அந்த டேட். இல்லைன்னா சில டைம்ஸ் நம்ம ஒரு ரெசிபி கிரியேட் பண்ணியிருப்போம், அந்த ரெசிபியில் வந்து சில திங்ஸ் வந்து நம்ம சேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால அந்த ரெசிபியோட காஸ்ட் கூட சேஞ்ச் ஆகும். ஸோ அதனால அந்த ரெசிபியை நம்ம ரிவைஸ் பண்ண டேட், இல்லைன்னா அந்த ரெசிபியை நம்ம ஃபஸ்ட் டைமாக பண்ணுறோம் அப்படின்னா அந்த ரெசிபி பண்ணுற டேட். ஸோ டிஷ்ஷோட கேட்டகரி, அதுக்கப்புறம் டிஷ்ஷோட நேம், அதுக்கப்புறமா picture, then outlet name, date. So இதுக்கு கீழே வர இன்ஃபர்மேஷன் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம வந்து ஒரு ஃபுட் காஸ்ட்டை எப்படி கால்குலேட் பண்ணுறோங்கிறது. இதுக்கு மேலே இருக்கிற ஆல் the information நீங்கள் பார்த்தது எல்லாமே வந்துட்டு ஒரு standard recipe format. நீங்கள் அந்த ரெசிபி பண்ணி காஸ்ட்டோட ஒருத்தங்களுக்கு வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த அந்த ரெசிபியை ஃபாலோ பண்ணி அவங்க பண்ணுறாங்க, அந்த டிஷ்ஷை பண்ணி முடிக்கிறாங்க. அதே டைமில் அந்த டிஷ்ஷை வந்து எப்படி கெஸ்ட்டுக்கு ப்ரெசென்ட் பண்ண போகிறாங்க, கெஸ்ட்டு டேபிளுக்கு எப்படி போகுது அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் இதில் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் நம்ம பார்க்க போகிறது Food cost பர்சன்டேஜ் பர்சன்டேஜோடது. Food cost பர்சன்டேஜ் பார்க்கறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம குவான்டிட்டி ஆஃப் the ingredients, எவ்வளோ குவான்டிட்டிஸ் ஒரு இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இப்போ நம்ம இதில் எடுத்துக்கிறது வந்து கேல் சிப்ஸ்னு ஒரு டிஷ் எடுத்திருக்கோம். அந்த கேல் சிப்ஸில் ஒவ்வொரு ஐட்டம்ஸ் எவ்வளோ யூஸ் பண்ண போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் கேல் லீவ்ஸாக இருக்கட்டும், அதில் யூஸ் பண்ணுற ஃப்ளார், சால்ட், ஆயில், இது எல்லாமே குவான்டிட்டி வைஸ் நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணுறதுங்கிற ஒரு ஃபர்ஸ்ட் லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் லைனில் நீங்கள் பார்க்குறீங்க. அடுத்தது அது கிராம் இல்லை எம்எல். இப்போது லிக்விட் ப்ராடக்ட் இல்லை ஆயில், வாட்டர், வினிகர் இது மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து நம்ம எம்எல்ல மெஷர் பண்ணுவோம். இதே வந்துட்டு நம்ம சாலிடாக வந்துட்டு இப்போ ஆனியன்ஸ், ஃப்ளார் இது மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே வந்துட்டு நம்ம கிராம்ஸில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ கிராம்ஸ் ஆர் எம்எல். அடுத்தது வர்றது இன்க்ரீடியன்ஸ் நேம், என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் நம்ம அதில் யூஸ் பண்ணியிருக்கோம்.
Can be kale, flour, salt, pepper, oil. அந்த இன்க்ரீடியன்ட்ஸ் நேம் இருக்குது. அடுத்து வர்ற காலத்தில் இருக்கிறது காஸ்ட் ப்ரைஸ். ஸோ ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டோட cost per kilo or per litre. நம்ம just ten grams twenty grams use பண்ணுறோம் அப்படிங்கிறதோட காஸ்ட் நம்ம டைரெக்டாக போட முடியாது. அது நம்ம ஆட்டோமேட்டிக்காக அதை கால்குலேட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம போட வேண்டியது வந்து அந்த டி பர்டிகுலர் டிஷ்ஷோட per kilo or per litre அதோட ப்ரைஸ். இதுவே வந்துட்டு ஃபார் எக்ஸாம்பிள் சில திங்ஸ்லாம் வந்துட்டு நம்ம கிலோ அண்ட் லிட்டர்ஸில் வராது, பாட்டில்ஸில் வருது. ஃபார் எக்ஸாம்பிள் டுவெண்ட்டி எம்எல்ஸில் பாட்டில் வருது, இல்லை ஃபிஃப்டீன் எம்எல் பாட்டில் வருது, இல்லை நம்பர்ஸில் வருது அப்படின்னா வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நம்மளோட ஃபார்முலாவை சேஞ்ச் பண்ணிக்கணும். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது பர் கிலோஸில் நம்ம ஒரு டிஷ்ஷை வாங்குகிறோம், அதுக்கு நம்ம எப்படி ஒரு recipe cost food cost percentage எடுக்கிறது அப்படிங்கிறது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அடுத்த காலத்தில் காஸ்ட் ப்ரைஸ் நம்ம இன்செர்ட் பண்ணிடுறோம், ஒவ்வொரு கிலோ இல்லை லிட்டருக்கு எவ்வளோ காஸ்ட் ப்ரைஸ் இருக்குன்னு. அதுக்கடுத்தா வருது நெட் ப்ரைஸ். இந்த எக்ஸல் ஷீட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி நெட் ப்ரைஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக கால்குலேட் ஆயிருக்கு. ஸோ நெட் ப்ரைஸ்க்கு நம்ம என்ன ஃபார்முலா அதில் ஆட் பண்ணியிருக்கோன்னா cost price divide by thousand into நம்ம குவான்டிட்டி, எவ்வளோ குவான்டிட்டி நம்ம யூஸ் பண்ணுறோம். காஸ்ட் ப்ரைஸுங்கிறது இப்போ ஒரு கிலோ ஆனியன் தேர்ட்டி ருபீஸ்னு வச்சுக்கலாம். So thirty divide by thousand, thousand ஏன்னா பர் கிலோவுக்கு it is thousand grams or per லிட்டருக்கு thousand millilitre, so that is thousand into quantity. For example நம்ம ஒரு தேர்ட்டி கிராம்ஸ் ஆர் ஆனியன்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறோன்னா into thirty, so it is thirty divide by thousand into quantity which we using, thirty grams, fifty grams, hundred grams, whatever it is. So அந்த ஃபார்முலா ஆல்ரெடி அதில் இன்செர்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் அந்த ஃபார்முலா இன்செர்ட் பண்ணிவிட்டு அந்த கம்ப்ளீட் காலத்தில் ஃபார்முலா இருக்கும்போது நீங்கள் இந்த ஃபிகர்ஸ் குவான்டிட்டி இல்லை காஸ்ட் ப்ரைஸ் நீங்கள் வந்து இன்செர்ட் பண்ணோடனே உங்களோட கம்ப்ளீட் நெட் ப்ரைஸ் அந்த பர்டிகுலர் இன்க்ரீடியண்ட்டுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற குவான்டிட்டிக்கு எவ்வளோ காஸ்ட்டோ அது வந்து ஆட்டோமேட்டிக்காக கால்குலேட் ஆகி வந்துடுது. ஸோ இப்போ quantity and cost price add பண்ணி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கீழே டோட்டலில் அந்த டோட்டல் ஒரு டிஷ்ஷை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு எவ்வளோ நம்ம அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணுறோம், எவ்வளோ க பணம் ஸ்பெண்ட் பண்ணுறோங்கிறது வந்து உங்களுக்கு டோட்டல் கிடச்சிச்சு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது selling price and food cost percentage. Selling price இருந்தால் தான் வந்து நம்ம Food cost பர்சன்டேஜ் நமக்கு கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு பொருளை ரெடி பண்ணிட்டீங்க, அதுக்கு எவ்வளோ செலவாச்சுன்னு தெரிஞ்சிருச்சு, பட் அதை நம்ம எவ்வளோ விற்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சாதான் உங்களுக்கு அதில் எவ்வளோ ப்ராஃபிட் மார்ஜின் இருக்குது, அதோட ஃபுட் நம்மளோட மேக்கிங் காஸ்ட் பர்சன்டேஜ் எவ்வளோ வருதுங்கிறது சொல்ல முடியும். ஸோ அதனால டோட்டல் பண்ணியாச்சு, டோட்டல் ஒரு அமௌண்ட் வந்துருச்சு. அடுத்தது செல்லிங் ப்ரைஸ், அது கீழே பார்த்தீங்கன்னா food cost food cost percentage. So food cost பர்சன்டேஜோட formula நம்ம ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோஸில் பார்த்துருக்கோம். Cost price divide by selling price into hundred. Into hundred ஆல ஏன் இது பண்ணுறோன்னா it's because of the percentage. So cost price divide by selling price into hundred, it's food cost percentage. So இப்போ நீங்கள் selling price total cost price வந்துருச்சு, நீங்கள் Food cost பர்சன்டேஜுக்கு ஆல்ரெடி நம்ம ஃபார்முலா இன்செர்ட் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் செல்லிங் ப்ரைஸ் ஆட் பண்ணோன்னே இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக Food காஸ்டோட பர்சன்டேஜ் வந்துடுது. ஸோ இதில் இருக்கிற அமௌண்ட் தான் வந்து Food cost பர்சன்டேஜ். இது வந்து பியூர்லி அந்த டிஷ்ஷை பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற இன்க்ரீடியன்ஸோட காஸ்ட், அதோட பர்சன்டேஜ் வச்சு அதை மட்டும் தான் நம்ம இதில் கால்குலேட் பண்ணியிருக்கோம். இதில் மேன் பவரோ இல்லை நம்ம யூஸ் பண்ணுற கேஸ் இல்லை வந்து எலக்ட்ரிசிட்டி இது மாதிரி திங்ஸ்லாம் வந்து எதுவுமே கால்குலேட் பண்ணல. It is purely about food cost. இதெல்லாம் நம்ம தனியாக ஆட் பண்ணோம்னா அதை நீங்கள் வந்து ஃபியூச்சர் வீடியோவில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம அதை பற்றி இன்னும் டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு அடுத்தது Standard recipe பார்க்க போனால் நீங்கள் டிஷ் கொடுத்தாச்சு, டிஷ்ஷோட ஃபோட்டோ நேம்ஸ் எல்லாமே கொடுத்தாச்சு, அதோட எவ்வளோ குவான்டிட்டி யூஸ் பண்ண போகிறோம், அதுக்கு என்ன காஸ்ட் வருது அதையும் கொடுத்தாச்சு. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா it is method of preparation, அந்த டிஷ்ஷை நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறது. ஸோ அந்த டீட்டெயில்ஸும் வந்து நம்ம கீழே ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்ஸ் அந்த டிஷ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுங்கிற டீட்டெயிலும் நம்ம வந்து கீழே கொடுத்துட்றோம். ஸோ இப்போ தான் வந்து இது ஒரு complete standard recipe format. So இந்த இது ஒரு Standard recipe நீங்கள் வந்துட்டு எடுத்து யார்ட்டாவது கொடுத்தீங்கன்னா அதில் எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு அது என்ன கேட்டகரி ஆஃப் ஃபுட்டு, அந்த ஃபுட்டோட நேம் என்ன, அதோட பிக்சர், அது எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறது, அந்த கெஸ்ட்டுக்கு இந்த ஃபுட் எப்படி போகணும்னு சொல்கிற விஷயம், அடுத்தது அந்த அந்த ரெசிபியை வந்து நம்ம எந்த டேட்டில் வந்து ரிவைஸ் பண்ணியிருக்கோம், இல்லை வந்து அது ஒரிஜினல் டேட்டு, ப்ளஸ் அது எந்த அவுட்லெட், இது வெதர் ரெஸ்டாரண்ட் நேமு இல்லை எந்த அவுட்லெட் ஒர்க் பண்ணியிருக்கோம். அடுத்துக்கு அடுத்தது வந்து நம்ம யூஸ் பண்ணுற குவான்டிட்டி, அதோட காஸ்ட் ப்ரைஸ், அதெல்லாம் வச்சு நம்மளோட நெட் ப்ரைஸை கண்டுபிடிச்சாச்சு. So total cost of the dish நமக்கு கிடைச்சிருச்சு. தென் பார்த்தீங்கன்னா செல்லிங் ப்ரைஸ் அண்ட் ஃபுட், அப்புறம் பார்த்தீங்கன்னா selling price and food cost percentage. நீங்கள் செல்லிங் ப்ரைஸ் ஆட் பண்ணோடனே Food cost பர்சன்டேஜ்க்கு நம்ம ஆல்ரெடி ஃபார்முலா அதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களோட food cost percentage already it formulated. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா மெத்தட் ஆஃப் ப்ரிப்பரேஷன், அந்த டிஷ்ஷை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு செய்முறையை வந்து நம்ம வந்து டீட்டெயில்ஸாக கொடுத்துட்றோம். ஸோ இதை கம்ப்ளீட்டாக நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களோட standard recipe format with cost, food cost பர்சன்டேஜோட உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. உங்கள் ரெஸ்டாரண்ட்லேயோ இல்லை ஒரு அவுட்லெட்லேயோ இது மாதிரி ஒரு ஃபார்மேட்டை கிரியேட் பண்ணி உங்களுக்கு நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு டிஷ்ஷுக்கும் இதை எப்படி பண்ணுறது, அதோட டிஷ் குவான்டிட்டி, குவாலிட்டி, இது எல்லாத்தையும் நீங்கள் ரெடி பண்ணி பிக்சரோட செட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஃபுட்டோட consistency throughout the service, throughout the year, throughout the month வந்து உங்களுக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே டைமில் உங்களுக்கும் வந்து இந்த ஃபுட்டோட பர்டிகுலர் ஃபுட்டுக்கு வந்து என்ன காஸ்ட் இருக்குது, இல்லை மந்த் எண்டில் நீங்கள் வந்துட்டு ஒரு மெனு இன்ஜினியரிங் பண்ணுறீங்க அப்படின்னா என்னென்ன ஃபுட்டு வந்து நமக்கு வந்து ஹை செல்லில் இருக்குது, எந்த ஃபுட்டு வந்து நமக்கு லோ செல்லில் இருக்குது, எந்த ஃபுட்டு வந்து அதிக காஸ்ட் நம்ம செலவு பண்ணுறோம் ப்ராஃபிட் அதிகமாக இருக்குது, எந்த ஃபுட்டுக்கு வந்து கம்மியான காஸ்ட் செலவு பண்ணுறோம் ப்ராஃபிட் அதிகமாக இருக்குது, இது எல்லாமே வந்து நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இதில் நிறையா டெர்மினாலஜி நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபுட் மெனு இன்ஜினியரிங் இல்லை வந்து இன்னும் அடிஷ்னல் திங்ஸ், இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு ரெஸ்டாரண்ட் ரிலேட்டட் விஷயம் தெரிஞ்சுக்கணுன்னா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஃப்யூச்சர் வீடியோவில் இது வந்து நம்ம தெளிவாக பார்க்கலாம். Thank you.